நேற்றைக்கு செயல்படாதவர்களுக்கு செயல் வீரர்கள் கூட்டம் நடந்திருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் பிறந்த காஞ்சிபுரத்தில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்துல பேசியிருக்காரு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணி சார்பில் தமிழ்நாடு முழுவதும் அந்த மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் கூட்டம் வருடந்தோறும் நடைபெறும். நேற்றைக்கும் நடைபெற்றிருக்கிறது. இன்றைக்கு நம்ம மிக குறிப்பாக என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பிஜேபி எந்த வகைகளிலெல்லாம் அவர்களுடைய பாசிச அரசியல் தமிழ்நாட்டுக்கு தெரியாமலோ தெரியப்படுத்தாமலோ மற்றவர்களை வைத்து, இன்னும் சொல்ல போனால் அவர்களுடைய ஆஹ் மிக சிறந்த பணியாட்களை, அடியாட்களை, அடிமைகளை வைத்து இங்கே காலூன்றலாம் அப்படின்னு துடிக்குது. அதுக்கு தவெக போன்ற, குறிப்பாக விஜய் போன்ற நபர்களை எப்படியெல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். வீடியோ முழுமையா பாருங்க, மற்றவருக்கும் பகிருங்க. அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு உண்மையாகவே அந்த ஒரு செயல் வீரர்கள் கூட்டம் செயல் வீரர்கள் கூட்டம் இத்தனை நாட்களுக்கு பிறகு விஜய் அவர்கள் வெளியே வருகிறார், குடைப்பிடித்து மழையில் செல்கிறார் அப்படின்னு பயங்கரமாக தனியார் தொலைக்காட்சி அவர் என்ன செய்யறாரு, எழுந்தார், நடந்தார், ஓடினார். அந்த ஒரு சின்ன பையன் ஒருத்தர் பேசுவார்ல, நானே எழுந்தேன், நானே பேசினேன், நானே ஓடினேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு வழக்கமாக நடக்கக்கூடியதுதான். இதுல குறிப்பாக நேற்றைக்கு எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அதிமுகவில் சென் இருந்து சென்றிருக்கக்கூடிய மூத்த ஒரு தலைவர், முன்னாள் அமைச்சர் ஐயா செங்கோட்டையன் அவர்கள் விசில பற்றி நிறைய பேசி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எல்லாம் போய் அடிச்சிடாதீங்கப்பா, அங்க போய் அடிச்சிடாதீங்கப்பா, இது உங்க சின்னம்னு போயிடாதீங்கப்பா அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அதுல அவர் சொன்னாரு, பஸ் ஸ்டாண்ட்ல போய் இது பண்ணிடாதீங்க, பெரியவங்க முன்னாடி போயிட்டு இது பண்ணிடாதீங்க, ஓட்டு போயிடும்பா அப்படின்னு சொன்னாரு. இப்ப எனக்கு எது பார்த்த உடனே என்ன தோணுச்சுன்னு கேட்டீங்கன்னா, உண்மையாகவே சொல்லுகிறேன், தவெகவே ரொம்ப சீரியஸ் டோன்ல இந்த அரசியல் தெரியுமா, அந்த அரசியல் தெரியுமா அப்படின்னா நம்ம பேசவே தேவையில்லை. ஏன் அப்படின்னா அவங்க என்ன அரசியல் பேசுறாங்களோ அதுக்கான பதிலை நம்ம கொடுத்தா போதும். அங்க அரசியல் பேசப்படல, அதனால அங்க என்ன பேசப்பட்டதோ அதுக்கான விஷயங்களை நம்ம பேசணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஃப்ரெண்ட்ஸ் படம்னு நினைக்கிறேன், அவருடைய படத்திலிருந்தே மேற்கோள் காட்டினாதான் அவங்களுக்கு புரியும். ஆஹ் வடிவேலு அவர்கள் எல்லாரும் போய் நேசமணி யாருக்கும் எல்லாருக்குமே தெரியும், யாருக்குமே தெரியாம இருக்காது. ஏன்னா அந்த படத்துல ஹைலைட்டே அவர் தான். அந்த படத்துல ஹைலைட்டே ஆஹ் ஐயா வடிவேலுடைய அந்த காமெடி தான். இப்படி பல படங்களில் ஒரு ஒருத்தருடைய காமெடினாலும், ஒரு ஒருத்தருடைய எழுத்துகள்னாலையும், ஒரு ஒருத்தருடைய டைரக்ஷன்னாலையும், ஒரு ஒருத்தருடைய சண்டை உண்மையாக செய்த ஸ்டண்ட் மாஸ்டர்னாலையும் வெற்றி பெறக்கூடிய பல படங்களில் நடித்திருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். அதுல குறிப்பிட்ட படம் இந்த படம். இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, வேக வேகமாக வந்துட்டு இங்க பாரு இவங்க எல்லாரையும் அப்படின்ன உடனே ஒருத்தர் எல்லாரையும் நான் பாத்துக்கிறேன், எல்லாரும் சரியா வேலை பாக்குறாங்களா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாரு. உடனே அதுக்கு அந்த முதலாளி சொல்லுவாரு, ஏய் எல்லாரையும் வேலை பாத்துக்கிறியான்னு பாக்குறது உன் வேலை இல்ல, இவனுங்க எல்லாரும் வேலை பார்க்காம பாத்துக்கிறது தான் உன் வேலை அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி நேற்றைக்கு ஐயா செங்கோட்டையன் அவர்கள் இவங்கெல்லாம் செயல் வீரர்கள் கூட்டம் கூப்பிட்டு இந்த பணிகளை செய்யணும், தேர்தலுக்கு இது இருக்கு, இல்ல உங்க கட்சிக்கு இது இருக்கு, நமக்கு அடுத்த மூன்று மாதங்களுக்கு இது செயல் திட்டம் வேலை திட்டம்னு பேசுறதை விட்டுப்புட்டு இவெல்லாம் இதெல்லாம் செய்யாம பாத்துக்கிறது தான் உன் வேலை அப்படின்னு ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஆள் நியமிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு அரசியலில் எதை பேச வேண்டுமோ அதை பேசுவதற்கான கிரௌடாக இன்னமும் அதை மாற்றாமல் வைத்துவிட்டு நான் முதலமைச்சர் அப்படின்னு கனவு காணுவதில் தவறே இல்லை, கனவு காணலாம். ஆனா எங்க சிக்கல் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சர் அவர்கள் இந்த நான்கு ஆண்டுகளில் இத்தனை கூட்டங்கள் பேசியிருக்கிறேன், இத்தனை கிலோமீட்டர் பயணித்திருக்கிறேன், இத்தனை நாட்கள் பயணித்திருக்கிறேன்னு சொல்லி நேற்றைக்கு முதல் நாள் பேசிய கூட்டத்தில் வெளிப்படையாக பதிவு செய்கிறார். இப்ப அடுத்த கேள்வி என்ன வரும்னா, அவர் முதலமைச்சர் அதனால பயணிக்கிறாரு, இதெல்லாம் ஒரு சாதனையாங்க? ஏங்க அவர் ஒரு சிட்டிங் சிஎம், அவர் மக்களை போய் சந்திக்கிறதெல்லாம் ஒரு சாதனையா அப்படின்ட்டு. முதலமைச்சர் இவ்வளவு தூரம் பயணித்தார், இவ்வளவு மக்கள் பணி செய்தாருன்றது உங்க பார்வையில சாதனையாக இல்லாம இருக்கலாம். அதே வாய், இதை பேசக்கூடிய அதே வாய்கள் அடுத்த முதலமைச்சர் நான் தான் கனவு காணக்கூடியவர் குறைந்தபட்சம் பல மைல் கிலோமீட்டர் பல மாதங்கள் நடக்கலனாலும் வாரத்திற்கு ஒரு முறை வந்து பாத்துக்கிட்டு இருந்தாரு வீக்கெண்ட் பொலிட்டீஷியனா. இப்ப அதை நாற்பது நாளைக்கு ஒரு தடவையா மாத்திட்டாரு. இனி எப்ப வருவாருன்னே தெரியாது. ஆனா அவர் வரப்ப அவர் தான் சிஎம். இதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு நினைக்கிறதே மக்களை எவ்வளவு கீழாக நினைக்கக்கூடிய செயல். நான் வருவேங்க, எப்பனாலும் வருவேங்க, நாற்பது நாளைக்கு ஒரு தடவை தாங்க வந்து பார்ப்பேன். இடையில வந்து பிஜேபி செய்யக்கூடிய அட்டூழியங்கள், பாசிசம், அவங்க கொண்டு வரக்கூடிய மக்கள் விரோத சட்டங்கள், ஆஹ் காந்தி பேரை நூறு நாள் வேலை திட்டத்துல இருந்து எடுக்கிறது, இந்த மாதிரி எதை பற்றியும் என்னுடைய வாயை திறந்து திருவாய் மலர மாட்டேன் அப்படின்ற மாதிரி எதுவும் பேச மாட்டேன். ஆனால் நான் தான் அடுத்த முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னா தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஏத்துக்குவாங்க? இன்னொருத்தர் பேசுறாருங்க, அவர் வந்து நம்முடைய ஆஹ் மிகப்பெரிய பிரபலமான பல காமெடிகளுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய ஆஹ் ஐயா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். அவரும் சொல்றாரு, இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நிக்கலாம்னு தான் நினைச்சோம், ஆனா என்ன பண்றது, நாலு தொகுதியில தான் ஒருத்தர் நிக்க முடியும் அப்படின்றாரு. சரி, ஏதோ எந்த மாநிலத்தை பத்தியோ பேசிக்கிட்டு இருக்காங்களோன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். ஏதோ ஒரு மா நாட்டுல இருக்க ஏதோ ஒரு மாகாணத்தை பத்தி பேசுறாங்கன்னு கூட நினைச்சுக்க வேண்டியதுதான். ஏன்னா ஒரே ஆள் நாலு தொகுதியில நிக்க முடியாது. சட்டப்படி அவங்க என்ன கணக்கு சொல்றாங்கன்றது அவருக்கு தான் தெரியும். அவங்கள பார்த்தா எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவரை நிறுத்தி வச்சுக்கிட்டு நான் சரியா சொல்றப்ப அடி, அதுவும் வடிவேல் படம், அதுவும் இவர் படத்துல இருந்து ரெஃபரன்ஸ் கொடுப்போம். ஏன்னா பட ரெஃபரன்ஸ் தானே கொடுக்க முடியும். இங்க பாருங்க, இந்த புக்ல இங்க இருக்கு, இந்த புத்தகத்தில் இங்க இருக்கிறது, இந்த பேச்சில் இங்க இருக்கிறது, அண்ணாவின் உரையில் அது இருக்கிறது, பெரியாரின் உரையில் அது இருக்கிறது, காமராஜர் இதை செய்தார்னா உங்ககிட்ட சொல்ல முடியும். அதனால உங்க படத்தை எது வந்து நடிகர் விஜய்க்கு புரியுமோ அந்த உதாரணத்தையும், அவருடைய முதன்மை கேடர்ஸ்க்கு எது புரியுமோ அந்த உதாரணத்தையும் சொல்லுவோம். அந்த உதாரணத்துல இருந்து பார்த்தாலுமே வடிவேல் வந்து சொல்லுவாரு, நான் சொல்றப்ப நீங்க அடிக்கணும்னு சொல்லிட்டு ஆஹ் லொஜக் மஜக் மொஜக்கா ஏதோ ஒண்ணு அதை சொல்லிட்டு அடிக்க சொல்லுவாங்க. ரொம்ப தப்பா, சரியான தப்பா இவர் மண்டையிலே போடுவாங்க. அந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து இப்ப லொஜக் மஜக் டஜக்குன்னு விஜய் அவர்கள் தலையில போடுறாங்களா, இல்ல அவங்க எல்லாரும் சேர்ந்து இவர் புஸ்ஸி ஆனந்த் மேல போடுறாங்களா, இல்ல ஐயா செங்கோட்டையனை நடுவுல வச்சுட்டு இது பண்றாங்களான்றது நமக்கு தெரியல. இப்ப எப்படி பார்த்தாலுமே செயல்படாத ஒருவர் செயல் வீரர் கூட்டம் நடத்துறாரு. இப்ப எங்களை பொறுத்த வரைக்கும் திராவிடர் கழகமா இருக்கட்டும், இல்ல திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சிகளாக இருக்கட்டும், அவங்க ஃபர்ஸ்ட் களத்துல நின்னு வேலை பார்த்துட்டு அந்த லீடர்ஸ் வந்துட்டு அவங்க தான் இதெல்லாம் நீ செய்யணும்னு சொல்லுவாங்க. இப்ப உண்மையாகவே சொல்லணும்னா இருபது பேர் அப்படின்லாம் பேசுறாரு. பொதுவாகவே ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு அடையாளம் தந்தது, தமிழ்நாட்டில் அட்ரஸ் கொடுத்தது எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அவருக்கு அட்ரஸே அவர் தான். ஏங்க அவரு விசிகாக்கு போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கேட்கிற பல பேருக்கு அவர் யாருன்னு தெரியுமா? இப்ப எந்த இடம் அடையாளம் கொடுத்ததோ அந்த இடத்தினுடைய அடையாளத்தை அழித்து விடலாம் நீங்க நினைக்கிறதுக்கு முன்னாடி அண்ணன் திருமாவின் வரலாற்றை தெரிஞ்சுக்கிட்டு வரணும். அவர் வந்து எவ்வளவு பெரிய சிந்தனையாளர், எல்லாத்தையும் தாண்டி செயல் வீரர். இன்னைக்கு நீங்க ரோட்ல வந்து மக்களுக்கு பிரச்சனைனாலும் வீதியில வந்து உட்காரக்கூடிய முதல் வரிசையில் முதல் நபராக அண்ணன் திருமாவளவன் இருப்பார். அவருடைய கட்சியை பற்றி பேசுவதற்கெல்லாம் குறைந்தபட்ச அறிவு நாணயம் வேண்டும், நாணயம் வேண்டும். அது இல்லாத ஒருவர். அதனாலதான் நான் பாருங்க ஆரம்பத்தப்ப புஸ்ஸி ஆனந்த பற்றி கூட பேசினேன், இந்த நபரை பற்றி பேச வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா அவ்வளவு நாணயமானவர் இவரு. அப்படி இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்துகிட்டு லொஜக் டஜக் மச்சக் அப்படின்னு அடிச்சு விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு செயல் வீரர்கள் கூட்டமாக நடந்து முடிஞ்சிருக்கு. இப்ப எப்போதும் செயல்படாத விஜய்க்கு என்ன டாஸ்க் கொடுக்கப்பட்டது ஒரு தலைவரா? இல்ல அவரே அவருக்கு என்ன டாஸ்க் சொல்லிக்கிட்டாரு? முதலமைச்சர் ஆகணும் டுவெண்ட்டி சிக்ஸ்ல, எப்படி ஆவீங்க, பூத்துனா என்னன்னு தெரியுமா அப்படின்னு எல்லாரையும் பார்த்து கேக்குறாரு. உங்களுக்கு எல்லாம் பூத்து என்ன தெரியுமா, எனக்கு என்ன தெரியுமா, நான் ஊழல் செய்ய மாட்டேன், நான் வந்து எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டேங்க. அவர் செய்த ஊழல் ஆஹ் பிளாக் டிக்கெட்டா இருக்கட்டும், இல்ல வருமான வரி, அதெல்லாம் கூட நான் பேசல. ஏன்னா அதெல்லாம் நிறைய பேர் பேசிட்டாங்க. இன்னைக்கு எங்க ஒரே ஒரு இடத்துல சங்கடமா இருந்துச்சு, சங்கடம் இல்ல இடிச்சதுன்னா யாருக்கும் அடிபணிய மாட்டேன், நான் என்ன இதுக்கெல்லாம் இதாகிற ஆளா அப்படின்றாரு. எல்லாருக்கும் அம்மையார் ஜெயலலிதா வீட்டு வாசல்ல இப்படி நின்னது கண்ணு முன்னாடி வந்துட்டு போதான், நமக்கும் வந்துட்டு போச்சு. இப்போ ஒரு பக்கம் இது, இன்னொரு பக்கம் செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசுவதை போல நீங்களெல்லாம் கள வீரர்கள் என்று பேசுவதை போல மீண்டும் மொழிக்காக நாம் இத்தனை செய்ய வேண்டி இருக்கிறது என்று அறைகூவல் விடக்கூடிய, நான் பாசிசத்திற்கு அடிபணிய மாட்டேன்னு அறைகூவல் விடக்கூடிய ஒரு பேச்சாக முதலமைச்சர் அவர்களுடைய பேச்சு அமைந்திருக்கிறது. இதுல என்ன ஹைலைட்னு பாத்தீங்கன்னா, ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்னைக்கு ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடிதான் உட்கார்ந்துகிட்டு மோடி அவர்கள் கிட்ட சூரியனே மறைஞ்சிருச்சுங்க நீங்க வந்தோன்னே அப்படின்னாரு. அதுக்குதான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வச்சு செஞ்சிருக்கிறாரு. இப்ப நீங்க கீழே காலை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா மேல இருக்க சூரியன் தெரியாது, கொஞ்சம் தலை நிமிர்ந்து பாருங்க. எவ்வளவு பெரிய செய்தி தெரியுமா? தனிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடிமையாக யாராவது ஒரு இடத்துடைய காலை பார்த்துட்டு போறது பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர் அப்படின்ற அந்தஸ்துல இருக்கேன்னு சொன்னா அதுக்கு உரியவராக தலை நிமிர்ந்து நிற்க வேண்டாமா அப்படின்ற கேள்வி கூட இல்லைங்க. அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா என்றால் மாநில சுயாட்சி, அண்ணா என்றால் மொழி உரிமை, அண்ணா என்றால் இருமொழி கொள்கை, அந்த அண்ணாவின் பெயர் தாங்கிய பத்து தோல்வி பழனிசாமி பாருங்க, பக்காவா பேர் சிலருக்கு தாங்க பொருந்தும். அந்த பத்து தோல்வி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு. இதுல என்னன்னா மோடிக்கு ஒரு குத்து. ஏங்க இவரை வச்சுக்கிட்டு தான் நீங்க ஜெயிக்க போறீங்களாங்க? அவர் யார் தெரியுமாங்க? உங்க ஹிஸ்டரி என்ன தெரியுமாங்க? எத்தனை தோல்வி பெற்றிருக்காரு தெரியுமா? பொதுவா நமக்கு என்ன சொல்லுவாங்க, எத்தனை தடவை ஜெயிச்சவர் தெரியுமான்னு தானே சொல்லுவாங்க. ஆனா ஐயா பழனிசாமிக்கு தான் எத்தனை தடவை தோத்தவர் தெரியுமா? இந்த ஃபெயிலியர் மாடலை தூக்கிட்டு வந்து நாங்க ஜெயிப்போம்னு சொல்றீங்கன்னா உங்களோட ஹிஸ்டரி எப்படி இருக்கும்? எப்படியெல்லாம் நீங்கள் தந்திரங்கள் செய்து வென்றிருப்பீர்கள்? அதுதான் செய்தி. அந்த செய்தியில் நான் அடிபணிய மாட்டேன்னு முதல்வர் சொல்றாருல, அது எதுக்கெல்லாம் அடிபணிய மாட்டேன்னு லிஸ்ட் போட்டார்ல, அதை பற்றி நேற்றைக்கு முளைத்த கட்சிகளுக்கு ஏதாவது தெரியுமா? பேசியிருக்கீங்களா? திமுகவை ஆதரிச்சோ இல்ல சிஎம் வந்து சூப்பர்னு பேச வேண்டாம், இதுக்கெல்லாம் காசு கொடுக்காத தமிழ்நாட்டு பிள்ளைகளுடைய கல்வியை நாசமாக்க துடிக்கிற பிஜேபி பத்தி பேசியிருக்கீங்களா? பேசியிருக்கியா பேசியிருக்கியா பேசியிருக்கியான்னு கேட்டு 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 நேத்து ஏதோ பேசிட்டாராங்க. உடனே பாத்தீங்களா எங்க அண்ணனை? ஏங்க ஒரு வார்த்தைக்கு கொண்டு வர்றதுக்கு இத்தனை மாசமா உங்க அண்ணன் பிஜேபி பத்தி பேசினாரா, அடிமை அதிமுக பத்தி பேசினாரான்னு கேட்டு அவர் வாயிலிருந்து யாரோ எழுதி கொடுத்து உதிர்க்கப்பட்ட ஒரு சொல்லுக்கு இவ்வளவு குதிக்கிறீங்கன்னா மூவாயிரம் கோடி இல்ல அஞ்சாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் என என்ன நீ பண்ணாலும் சரி பிள்ளைகளுடைய கல்வியை நாசமாக்குற புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்க மாட்டேன்னு ஒரு சீஃப் மினிஸ்டர் அப்படியே கெத்தா நிக்கிறாருன்னா அதை பற்றி இந்த நடுநிலையாளர்கள் என்றைக்காவது பேசியிருப்பார்களா? இது எல்லாவற்றையும் இதை நீங்க யோசிக்கலாம். ஏங்க இந்த வீடியோல ஏங்க செயல்படாத ஒருத்தரை, லிஸ்ட்லயே இல்லாத ஒருத்தரை டாலஸ்ட் லீடர் அப்படின்னு இந்தியா கொண்டாடக்கூடிய உலக ஏடுகள் பதிவு செய்யக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலினோட ஒப்பிடுறீங்கன்னு நினைக்கலாம். இது ஒப்பீடு கிடையாது. இளைஞர்களுக்கு யார் பக்கம் நம்ம நிக்கணும், யார் உண்மையான லீடர், யார் உண்மையாகவே தமிழ்நாட்டுக்காக நின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்னு தெரியணுன்றதுக்காக பேசுறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா இவர் எதுக்கு பேசிட்டு இவர் எதுக்கு பேசிட்டுன்னு விட்டு விட்டு தான் இன்னைக்கு எதேதோ எதேதையோ பேசுது. அந்த நேரத்தில் தான் இவர்கள் யார் என்று அம்பலப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஒரு ஓட்டை பிரிக்கிறதுக்காக, வாக்கை பிரிப்பதற்காக ஒரு சின்ன சின்ன கட்சிகளை எல்லாம் ஒரு குழுவாக இணைத்து விஜயோடு சேர்ந்து தேர்தல் அரசியல் நாடகத்தை நடத்துவதற்கு பிஜேபி தயாராகுதுன்னு சொன்னா அதை முறியடிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. அது வந்து அவங்க நீ முதல்ல நிக்கிறாரானே தெரியல. ஏன் அப்படின்னு கேட்டா நாலு தொகுதியில அவர் நிக்கணுமா, எந்த நாலு தொகுதின்னு தெரியல, அது எந்த மாநிலத்துலன்னு தெரியல. ஒருவேளை தமிழ்நாடாக இருந்தால் மிகப்பெரிய படுதோல்வியை ஐயா பத்து தோல்வி பழனிசாமி வரிசையில் நீங்கள் அடைவீர்கள். என்ன காரணம்னா தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் உங்க பக்கம் நின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க, கூச்சல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பசங்க எல்லாம் நம்ம பின்னாடி நிக்கிறாங்கன்ற தைரியம் உங்களுக்கு இருக்கு. ஆனால் அந்த இளைஞர்களுக்காக, அப்படி கத்தக்கூடியவர்களுக்காகவாது நீங்கள் மனசாட்சியோடு ஏதாவது பேசி இருக்கிறீர்களா? ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? இத்தனை மாதத்தில் அவர்களையாவது அரசியல் படுத்தி இருக்க வேண்டாமா? ஒரு அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம் பப்ளிக் நியூசன்ஸ் மாதிரி பொது வெளியில் போய் அமைதிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் கத்தி கூச்சலிடுவார்களா? இதையெல்லாம் செய்யக்கூடிய நேரத்தில் கூட நேற்றைக்கு நீ அவங்க காதுல போய் விசில் இதை அடிக்கக்கூடாது, நீ அவங்க காதுல போயிட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாது, நீ பஸ் ஸ்டாண்ட்ல போயிட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அளவில் மாவட்ட செயலாளர்களுக்கே நீங்க வகுப்பெடுக்க வேண்டியது இருக்குன்னா, இது எப்போது அரசியல் படுத்தப்பட்டு, எப்போது நீங்கள் ஆட்சியை பிடித்து, எப்போது இந்த காமெடியெல்லாம் நாங்க பாக்குறது? இதை பார்த்துட்டு வேற சும்மா இருக்குமா தமிழ்நாடுன்னு நீங்க நினைக்காதீங்க. ஏனென்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த இளைஞர்கள் எல்லாம் சரியான தத்துவத்தின் பின்னால் இருக்கிறார்கள், திராவிடத்தின் பின்னால் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொன்ன மாதிரி ஆரிய திராவிட போரினுடைய அடுத்த களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இதில் ஆரியமா திராவிடமா என்ற போரில் பிஜேபி, ஆர் எஸ் எஸ், அவங்களோட இடி, ரெய்டு, சிபிஐ எதை கூட்டிட்டு வந்தாலும், நிதி நெருக்கடி கொடுத்தாலும், இங்க இருக்கக்கூடிய பத்து தோல்விகள் ஃபெயிலியர் மாடலோட வந்தாலும், என்ன அரசியல் செய்தாலும் திமுக தலைமையிலான கூட்டணியின் வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றி. ஏன்னு கேட்டா மக்களுக்கு அரசியல் தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் எப்படி என்ன செய்கிறார்கள் என்பது புரியும். நன்றி.